சகோதரிகளே, இந்த பாவங்கள் எங்கட மறுமை வாழ்க்கையை தொலைத்து விடும். இதான் ஆபத்தான ஒரு சமிச்சை. ஏண்டா இஸ்லாத்தோட இருந்தா தான் மறுமையில வெற்றி பெறலாம். மூன்று துனியாவை நாங்க சந்திக்கணும். ஒன்று என்னது? நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த துனியா. ரெண்டாவது என்னது? ஹயாத்துல் பர்சக், திரையுலக வாழ்க்கை, கபர் வாழ்க்கை. மூன்றாவது என்னது? ஆஹ்ரா, ஒன்று சொர்க்கம் அல்லது நரகம். இந்த மூன்று உலகத்துக்குமான தயாராயத்தங்கள் எங்க நடக்கணும்? இந்த துனியாவுல தான் நடக்கணும். காலத்தால் மிக குறுகிய கால உலகம் பர்சகுடைய உலகமா, ஆஹிரத்தா, துனியாவா? துனியா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமாரு உம்மதி மா பைன சித்தீன் இல சபஈன். ஏண்ட உம்மத்தின் ஆயுட்கால வயதல்லை என்பது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்டது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் மௌத்தாகிறாங்க. இந்த உம்மத்தில பெரும்பாலும் இந்த அறுபது எழுபதற்கு இடைப்பட்டதில் மரணித்து விடுவார்கள். ஒரு சிலர் தாண்டியவர்களும் இருக்கிறார்கள், அதற்கு முன்னாடி மௌத்தானவர்களும் இருக்கிறார்கள். சகோதரிகளே, இந்த வாழ்க்கைதான் பர்சகுடைய வாழ்க்கைக்கும் ஆகிரத்துடைய வாழ்க்கைக்குமான எல்லா அம்சங்களும் இந்த துனியாவுல நடக்கும். பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டால், நாங்க பாவத்துல மூழ்கினா ஆகிரத்தை தொலைச்சிருவோம். இஸ்லாத்தை விட்டு தூரமாகுவோம், ஆகிரத்தை தொலைச்சிருவோம். ரொம்ப தூரம் இல்லை, துனியாவிலேயே அதை கண்டுகொள்வோம். எங்களுக்கு சக்கராத்துடைய வேதனை வருகிற நேரத்தில் எங்களால் எங்கள் பாவத்தின் கனதியை வெயிட் தெரிய வரும். மலக்குமார்கள் கண்ணு கட்டிய தூரத்தில் நிற்பார்கள். உயிர் தொண்டை குழியை வந்தடையும். உயிர் ஒரு கம்பளி துணியை ஈர முள்ளிலே போட்டு இழுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி அடித்து அடித்து மோசமான நஃப்ஸின் உயிர் கைப்பற்றப்படும். எங்களுக்கு தெரியும், இந்த துனியாவுல நாங்க ஆகிரத்துல சொற்பமான கால ஆகிரத்தை மறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த துனியாவுல ரொம்ப பாதுகாப்பாக எங்களை பாதுகாக்கிறது யாரு? எங்கட தாய் தகப்பன். எங்களுக்காக உயிரை கொடுப்பார்கள். பார்த்திருக்கிறோம், நீரில் மூழ்கிய நண்பனை பாதுகாக்க சக நண்பன் உயிர் கொடுத்தான், பெற்றோர்கள் உயிர் கொடுத்தார்கள் என்கிற செய்தியெல்லாம் படிக்கிறோம். இந்த துனியாவுல உறவுகளும் நண்பர்களும் உயிர் கொடுக்கிறதுக்கும் தயார். மறுமை எப்படி இருக்கும்? அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், மறுமை எப்படி இருக்கும் என்று சொன்னால், பெற்றோர்கள் பிள்ளையை கண்டால் விரண்டோடுவார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களை கண்டால் விரண்டோடுவார்கள், நட்பு வட்டம் விரண்டோடுவார்கள். துனியாவில உயிர் கொடுக்க தயாராக இருந்து உயிர் கொடுத்தவர்கள் மறுமையில் ஒருவரை கண்டால் ஒருவர் விரண்டோடிக்கொண்டே இருப்பார்கள். காரணம் என்ன? அவ்வளவு பயங்கரமானது, அவ்வளவு பயங்கரமானது மறுமை. நாங்க நினைக்கிற நிலைமை இல்லை, அதை விட பயங்கரமான ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே ஹஜ்ஜி வணக்கம். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரோடு சஹாபி ஹஜ்ஜி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒட்டகத்துல இருக்கிறாரு. ஒட்டகத்துல இருந்து தவறி விழுகிறாங்க. அவருடைய கழுத்தை ஒட்டகம் ஏறி மிதிக்கிறது, மௌத்தா போய்த்துட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இவருடைய தலையை மூட வேண்டாம், மணம் பூச வேண்டாம், நல்லடக்கம் செய்யுங்கள் என்று சொல்றாங்க. ஃபஇன்னஹு யுபஅது யௌமல் கியாமா முலப்பிதா, ஏனென்றால் நாளை மறுமையில் இவர் தல்பியா சொன்னவராக எழுப்பப்படுவார். அப்படி என்றால் என்னது? எந்த நிலையில நாங்க மௌத்தாகிறோமோ அதே நிலையில நாளை மறுமையில் கபரிலே இருந்து எழுப்பப்படுவோம். பாவம் செய்ய நாங்க யோசிக்கணும், இந்த நிலையில நான் மௌத்தானா எப்படி இருக்கும்? பொய் சொல்கிற நேரத்தில், களவெடுக்கிற நேரத்தில், மோசமான நடத்தைகளில் ஈடுபடுகிற நேரத்தில், இதே நிலையில் நான் மௌத்தானால் நாளை மறுமையில் ரப்புக்கு முன்னாடி நான் எப்படி எழும்புவது? இந்த உணர்வு வர வேண்டும் சகோதரிகளே. பாவங்கள் மறுமை வாழ்க்கையை தொலைச்சிரும். இதான் இதனால ஏற்படுகிற மைய விளைவாக இருந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு தெரியும், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் சாதாரண ஒரு நபித்தோழர் கிடையாது. ஒருத்தர் எங்கள் மூலம் இஸ்லாத்துக்குள் வருதல் என்பதே பெரியோர் பாக்கியம். இந்த நபித்தோழரால் அவுஸ் கோத்திரம் ஒரு பெரியோர் சமூகமே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இவர் இஸ்லாத்துக்குள்ள வர பெரும் டீம் ஒன்று இஸ்லாத்துக்கு வராங்க. அவ்வளவு பெருமதியான ஒரு நபித்தோழர். இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சொன்னாங்க, இவருடைய மரணத்தினால் அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இவ்வளவு பெருமதியான ஒரு நபித்தோழர் மௌத்தாகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அடக்கம் செய்வதற்கு போய் கபர்ல வைக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள். பின்னர் சுபஹான் அல்லாஹ் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், வளமைக்கு மாற்றமாக இப்படி சொன்னீர்கள் என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவரை வைத்த நேரத்தில் கபரு நெருக்கியது, நான் அல்லாஹு அக்பர் என்றேன். பின்னர் விசாலமான இடம் கொடுத்தது, அந்த நேரத்தில் சுபஹான் அல்லாஹ் என்று சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னலில் கபரி பகதா, கபருக்கென்று ஒரு நெருக்குதல் இருக்கிறது. அந்த நெருக்குதல் இல்லை என்றால் சஅத் இப்னு முஆதை இந்த கபர் நெருக்கி இருக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கபர்ல எங்களை கொண்டு போய் வைக்க எங்களுக்கு தெரியும் எங்கட பாவத்தில வைத்தன்னா.
நெருக்கி பிடிக்குதா, விஷாலமான இடம் தருதா, தூரம் போக தேவையில்லை, வெக்கக்க தெரியும், ரொம்ப தூரம் போக தேவையில்லை. எனவே கண்ணியமிகு இஸ்லாமிய சகோதரிகளே, நாங்கள் இந்த தீனோடும் இஸ்லாத்தோடும் முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு சவாலாக அமைவது எங்கட பாவங்கள் தான். பாவத்தை விட்டு ஓரளவு முடியுமானவரை, குறைந்தபட்சம் சிறிய பாவங்கள் நடக்கிற நேரத்தில் அந்த பாவங்களை மிக பெரும் கனதியாக உணர்கிற மனோநிலை இருக்குது. அதுவே இஸ்லாத்தோடு முழுமையாக